டாப் நியூஸ் சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்த ஆகஸ்ட் மாதம் நம் வரலாற்றில் மறக்க முடியாத மாதமாக இருக்கப் போகிறது. இந்த உலகத்தை ஆளும் அந்த சூரிய வழிபாட்டு குடும்பம் தனது மொத்த பலத்தையும் சிறிது நேரம் இழந்து நிற்கும் நேரம் வரப்போகிறது. 99 வருடங்களுக்கு ஒருமுறை நிகழும் ஒரு சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. மிக சரியாக ஆகஸ்ட் 7 அன்று முக்கால் பங்கும், ஆகஸ்ட் 21 அன்று முழுவதும் சூரியன் மறையப் போகிறது. அன்று கோவில்கள் அனைத்தும் பூட்டப்படும். அன்று நமது குலதெய்வங்கள் மற்றும் நமது முன்னோர்களின் நினைவலைகள் மிகவும் வீரியம் கொள்ளும். சூரிய கிரகணம் நிகழும் போது சூரியனின் விளிம்புகள் மட்டுமே தெரியும். இதனை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டுள்ள சூரிய ஒளி தடுப்பு கண்ணாடிகளால் மட்டுமே காண வேண்டும். சூரியனின் மையப்பகுதியை முழுமையாக நிலவு மறைக்கிறது. இந்த சூரிய கிரகணத்தை உலகம் முழுவதும் உள்ள மக்களால் பார்க்க முடியும் என NASA தெரிவித்துள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.